கோவையில் உள்ள பெண்களுக்கான கிருஷ்ணம்மாள் கல்லூரியில்தான் rithanya பட்டம் படித்துள்ளார். பட்டம் வாங்கியதும் தனது தோழிகளுடன் rithanya கொண்டாடி மகிழும் காணொலியை அவரது தோழி ஒருவர் வெளியிட்டுள்ளார். அந்த காணொலி தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகின்றது. ரிதன்யாவின் தந்தை தனது மகளை பெண்கள் கல்லூரியாக பார்த்து சேர்த்து விட்டுள்ளார். அந்த அளவு தனது மகளை பார்த்து பார்த்து வளர்த்துள்ளார். படிக்கும் பருவத்தில் நமது முடிவு கடைசியில் இப்படியாக அமையும் என அவர் கனவிலும் நினைத்திருக்க மாட்டார் என்பதை அவர் கம்பீரமாக தன்னம்பிக்கையுடன் நடந்து வருவதையும் தனது தோழிகளுடன் சிரித்து மகிழ்வதிலிருந்து நம்மால் உணர முடிகின்றது. இப்படி தன்னம்பிக்கையுடன் படித்து பட்டம் பெற்று பிறகு அவர் கடைசியில் எடுத்த முடிவு இந்திய குற்றவியல் சட்டப்படி அதற்கு முயற்சி செய்வதே அதிகபட்சம் ஒரு வருட சிறை தண்டனை கொண்ட ஒரு குற்றச் செயலாகும். rithanya விவகாரத்தை பற்றி பேசுபவர்கள் இதை நினைவு கூற மறந்து விடுகின்றார்கள். இறைவன் கொடுத்த வாழ்க்கையை முடித்துக் கொள்ள யாருக்கும் அதிகாரம் இல்லை. இந்திய சட்டமும் அதைத்தான் கூறுகின்றது. இந்த உலகில் பிரச்சனை இல்லாத ஒருவரையும் நம்மால் காட்ட இயலாது. அதற்கு இது தீர்வல்ல. இது சம்பந்தப்பட்ட குடும்பத்திற்கு சொல்ல முடியாத மேலும் பல்வேறு இன்னல்களை தான் கொடுக்கும்.